வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை வரத்து பொண்ணுங்க. இன்றைக்கி காலையில் நம்ம பாக்காட்டில் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நல்லா பனிமூட்டம் வேறு எனக்கு அந்த அளவுக்கு இன்னும் நம்ம ஏரியாவில் போகலைங்க. என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுண்டு கேட்குதா? வந்து பாக்கன்று வந்து நட போகிறோங்க. இந்த மாதிரி இப்போ இந்த மரம் நட்டு இதோட இதோட காப்பு வந்து இன்னொரு நாலு வருஷத்தில் இந்த மரத்தை வெட்ட சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு கன்று நட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ஒரு வயல் முடிச்சாச்சு. கீழே இருக்க வயல்லலாம் மறுபடியும் குழி போட்டு நட்டோம். இதெல்லாம் வந்து கடப்பாரை விட்டு ஆளுங்களை விட்டே நட்டுட்டோம். இப்போ வந்து மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். சவுண்டு வேறு காதை கிழிக்குது. எல்லாம் பார்த்தீனி செடி, இந்த செடி தான். அதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாது.
அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு போய் வீடியோ சேரும். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. முசிறி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம வந்து கடகடன்னு போட்டு முடிச்சிட்டோம்னா இன்றைக்கி நம்மளே வச்சு பார்த்துடலாம், முடிஞ்சால் நம்ம வந்து கன்று நம்மளே நட்டலாம், இல்லைன்னா ஆள் வர சொல்லலாங்கிற ஒரு பிளானில் தான் இருக்கிறோம். ஏன்னா குழியும் நம்மளே போட்டுட்டு மேலே இருந்து மேல் வயலில் தாங்க நம்ம பாக்கன்று முளைக்க போட்டிருக்கோம். அதையும் நோண்டிட்டு வந்துட்டு நம்மளே வச்சோம்னா டைம் ரொம்ப இழுத்துரும். இது மட்டுமே நமக்கு வேலைன்னா நம்ம பாட்டுக்கு வைக்கலாம். அதுக்கு நடுவில் வெளி வேலைகள் இருக்குது, மாடு ஆடு வேலை இருக்குது, தோட்டத்துக்கு தண்ணி எடுத்து விட்ற வேலை, மழையே பெஞ்சிருந்தாலும் நம்ம சொட்டு நீருக்கெலாம் அப்பப்போ எடுத்து விடுவோம். ஸோ எல்லா வேலையும் இருக்கனால நம்ம அன்றைக்கி முடிஞ்சால் நம்ம நடுவோம், இல்லைன்னா ஆள் வர சொல்லி நடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். கண்டினியூஸாக குழி போட்டதுனால ஹீட் ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்கள், அந்த புகை வர்றது தெரியுதா? அதனால் மிஷினுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டு ஆகணும்.
எவ்வளோ நேரம் கேப் பண்ணணும்
தெரியலையே, இன்னைக்கு தானே இது ஓட்டுறோம். ஆனால் பெட்ரோல் ஒழுகுது.
கேட்டு வந்திருக்கலாம்ல. ஆடுற ஆட்டத்துக்கு பிடிக்க மாட்டேங்கலாம். கீழே விழுகுது, இங்கே நிறைய விழுகுது.
தெரியலையே.
என்ன நினைக்கிறேன்.
ஸ்டார்ட் ஆகும். கொஞ்ச நேரம் இல்லைன்னா சூடு ஆறுற வரைக்கும்.
ஹீட் ஆறணும் மாட்டேன்.
ம்
ஹீட் ஆறணும் மாட்டேன். எத்தனை குழி போட்டுச்சு?
அஞ்சு குழி, மூணு, ஆறு குழி, ஏழு குழி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு குழி. ஏழு குழிக்கே ஹீட் ஆகும்.
சரி, அப்போ கொஞ்சம் ஹீட் ஆறணுன்னே ஸ்டார்ட் பண்ணு.
ஆமாம், விட்டுற வேண்டியதாக.
கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆனதுனால மிஷின் ஸ்டார்ட் ஆகலை. சரி கொஞ்ச நாள் அதனால் அதுக்கு ரெஸ்ட் விட்டுறலாங்க. ஒரு ஏழு எட்டு குழி தான் போட்டிருந்தோம். அதுக்குள்ளே கொஞ்சம் மிஷின் லீக்கேஜும் ஆயிடுச்சு, ஹீட்டும் அதிகமாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் அதை ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சு. நம்ம போய் ம சொட்டு நீருக்கு மோட்ரு போட்டு விட்டு வந்துடலாங்க. கரண்ட் இருக்கப்பயே போட்டு விட்டுக்கலாம். அப்புறம் எப்போ நின்று போயிடுச்சுன்னு நம்ம பாட்டுக்கு வயலில் இருந்து பார்க்காம விட்ருவோம். அதனால் இப்போ போய் போட்டு விட்டு வந்துடலாம். அப்புறம் வீட்டுக்கு போகிறப்ப மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் இந்த பாத்தினி செடி தான். இந்த சின்ன கண்ணெல்லாம் முன்னாடியே வச்சாச்சு இல்லைங்களா. இப்போ இந்த பெரிய மரம் வந்து ஏழு வருஷத்தில் காப்பு வந்துச்சுங்க. ஸோ இப்போ நம்ம வச்சிட்டோம்னா இன்னும் நாலு வருஷத்தில் அந்த பெரிய மரத்தை வச்சுருவோம், வெட்டிடுவோம். அதுக்கப்புறம் மூணு வருஷத்தில் இந்த சின்ன கன்றும் பாக்கு வர காய் வர அளவுக்கு வந்துடும். அதனால் கரெக்டாக இருக்கும்னு இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வயலில் கண்ணெல்லாம் நம்ம போன வருஷமே வச்சாச்சுங்க. கன்றும் நட ஆரம்பிச்சாச்சுங்க.
சரியா? ஓப்பன் பண்ணிட்டா?
ம்
நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி உள்ளே அமுத்துனாதாங்க எல்லா மண்ணோடையும் சேர்ந்து நல்லா குழிக்குள்ளே போய் உக்காரும். வேர் கொஞ்சம் நல்லா இறங்கும். மேலாப்புலேயும் வச்சிட்டோம்னா இந்த ஆல்ரெடி பாக்கு மரத்தோட வேர் மேலே மேலே தான் வரும். இன்னும் மேலாப்பில் வச்சிட்டோம்னா மரம் சீக்கிரம் விழுந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு போட்ட குழியில் அமுத்தி விட்டு வச்சிடணும். எப்போவுமே நம்மளே நம்ம தோட்டத்தில் இருக்க நல்ல பாக்காயாக பொறுக்கி நம்மளே முளைக்க போட்டுக்குவோம். அந்த வெளியே நர்சரியில் வாங்க மாட்டோம். ஸோ முளைக்க போட்டு வருஷம் வருஷம் பொலக்கன்று வரும் இல்லைங்க. காற்றுல உழுவும், அப்புறம் வந்து மரம் பட்டு போகும், வெயிலில் செத்து போகும். எப்படியும் நமக்கு வருஷத்துக்கு இருபது டு முப்பது கன்று தேவைப்படும். அதனால் எப்பயுமே நம்ம தோட்டத்தில் பாக்கன்று வந்து ஸ்டாக்லேயே இருக்கும். இந்த தடவை நிறைய முளைக்க போட்டு இந்த மாதிரி நம்ம கன்று சின்ன கன்று நடுறதுக்கும் யூஸ் பண்ணியாச்சு. இங்கே தாங்க நம்ம பாக்கெல்லாம் முளைக்க போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நிலத்துல வந்து பாக்கன்று லைட்டாக முளைக்க வச்சுருவோம்.
பனிமூட்டம் போகவே இல்லைல்ல.
அதுக்கப்புறம் அதை எடுத்து பேக்கெட்டில் போட்டுருவோம்.
பனிமூட்டம்
மழை வருதுன்னு ஆமாம், அள்ளி போட்டதெல்லாம் வேஸ்ட்.
இன்னைக்கா?
தேவைப்படும்.
ஆமாம், பனிமூட்டமாக இருக்குது. தேங்காய் பருப்பு எப்போ நேற்று அப்படி தான் டக்குன்னு ரெண்டு மூணு வந்துருச்சு. இது என்ன கோவக்காய் செடியா நட்டிங்களா இல்லை அதுவும் வந்துருச்சா?
இப்போ அதையும் வச்சாங்க. பதினெட்டு புள்ளி கிடக்குது. கண்ணை எடுக்கும்போது தான் அது கொண்டு அந்த காட்டுக்கு போகணும்.
அங்கேயும் நடுங்க. இங்கே இது நல்லா இருக்கா? இங்கே இருக்கிறது
இங்கே தான் அங்கே இங்கே இன்னொன்று போட்டாச்சுல, பழசு ஒன்று இன்னொன்று போட்டாச்சு.
இதெல்லாம் வேஸ்ட்.
முளைக்கவே இல்லை, காய் சரியில்லையாட்டு.
ம்
ஆ
அதுக்கு பிடிங்கி போடையெல்லாம் ஒன்று ரெண்டு வேர் அந்த போய் அந்த மாதிரி போகும்.
ஆ பாக்கெட்டில் போடுறப்ப
ம்
பாக்கெட்லேயே போட்டால் டேரெக்டாக வளராதா?
ம் இந்த வேர் வந்து இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம் மண்ணுலன்னா வேறு நாலா பக்கமும் பரவும்.
ம் பறவை கீழே எந்த அளவுக்கு வேர் பரவி பரவி போகுதோ அந்த அளவுக்கு மேலே செடியும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சட்டுமா ம் பார்க்குறான். ஃப்யூச்சரில் நானும் இந்த வேலை தானே செய்யணும். இது இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம கேட்டிங்களா?
கேட்டேன் கேட்டேன். அது இப்போ பார்க்கலாம். அது இதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆனது இல்லையா?
பெட்ரோல் ஒழுவுனதா?
ம் பெட்ரோல் வளருது, அது கிராக் ஆகிருக்கும்.
பெட்ரோல் ஒழு ஆ
பார்ப்போம்.
ஓகே. இந்த ஒரு சரவு முடிச்சுட்டு அப்புறம் நாளைக்கு.
இந்த ஒரு சரவை எப்படியாச்சும் போட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் கீவையில் கூட நாளைக்கு பார்த்துக்கலாம். மிஷினு ஸ்டார்ட் ஆகுமா என்னன்னு தெரியல. கிளைமேட் வேறு மப்பும் மந்தாரமாக இருக்குது.
டூ டேஸாக அந்த வயலும் இந்த வயலும் நட்டாச்சுங்க. நம்ம ஒருத்தரே குழி போட்டு அந்த ஒரு சாரி ஃபுல்லாக, இந்த சைடு இன்னும் இல்லை. ஸோ வந்து இப்போ இன்றைக்கி நேற்றுலேருந்து மழை வர மாதிரியே இருக்குங்க. அப்பப்போ மழை வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம ஒண்டியுமே நட்டுட்டு இருந்தால் சீக்கிரம் நட்டு முடிக்க முடியாது. அப்புறம் குழியிலலாம் தண்ணி தேங்கிரும் மழை பெஞ்சா. அதனால் ஹெல்ப்புக்கு ஒருத்தரை வர சொல்லியாச்சு. அதனால் இப்போ கீழ் வயலில் அந்த சைடு சரவு நட்டுட்ருக்கு. இன்றைக்கி அந்த ஒர்க்கு தான். இன்றைக்கி போட்ட குழிக்கெல்லாம் நட்டு முடிச்சிட்டா போதும். அது வரைக்கும் மழை வராமல் இருந்தால் போதும். ஸோ இப்போ வந்து ஆள் வந்துட்டாங்க, நடுவ ஆரம்பித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் குழி மட்டும் போடணும். அதை போட்டுட்டு இன்றைக்கி ஒர்க்கு வந்து இருக்கிற கண்ணை நட்டால் போதும். குழி போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மழை பெஞ்சிட்டா தண்ணி தேங்கிடும். கண்ணை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து குளிக்கிட்ட ஆளுங்க வச்சுருவாங்க. கொண்டு வந்து மாட்டையும் கட்டியாச்சுங்க. ஏன்னா எப்போ மழை வரும்னு தெரியாது. ஸோ மழை வரத்துக்குள்ளே அதோட வயிறு நம்பிருச்சுன்னா வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போயிடலாம். தட்டி எல்லாம் சாஞ்சிருச்சு. அதனால் அப்படியே மாட்டை கட்டி மேய்க்க ஆரம்பிச்சாச்சு. ரவுண்ட்ஸு பார்க்குறதுக்கே நம்ம குட்டி தம்பியே வந்துட்டுருக்குறாரு. இதோட ஒரு நாலு நாளாக குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம் டெய்லியும். ஏன்னா மழை அப்பப்போ வருது போகுது. இந்த சைடு சரவு முடிச்சிட்டோம்னா அடுத்தது அப்புறமா பார்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நட்டு முடிச்சிடலான்ட்டுங்க. கிளைமேட் வேறு இன்றைக்கி மப்பும் மந்தாரமுமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது கிளைமேட்டு.
சரி வாங்க, இனிமேல் கண்ணு நட்டுட்டு சத்தம் வேறு அதிகமாக இருக்கும் இந்த மிஷினோடது. இல்லை ஹெவி ஒர்க்கு தாங்க, பாடி பெயின் தான் இந்த ஒர்க்லாம் செஞ்சால். மிஷினில் ஒரு குழி போடுறதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கேட்குறாங்களா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கேட்பாங்க. அதனால தான் மிஷினில் போட்டுடலாம் அப்படின்ட்டு. இங்க பாருங்க பாக்காய் இதுதான். இருங்க வரேன்.
கண்ணு நட்ட கையோட தண்ணி பாய்க்கவும் ஆரம்பிச்சாச்சுங்க. ஹோப் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பறவைங்களோட சத்தத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த பறவைங்களோட சத்தத்தை நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
எங்க அது மாற்றிக்கன் மாற்றிக்கன்.